கன்னிராசி அன்பர்களே, இந்த விசுவாச வருஷத்திய கோச்சார பலன்களை நம்ம இப்போ பார்ப்போம். இப்ப கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்திருக்காரு. பொதுவா 10ல குரு வந்தா பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தசாபுத்தி பலன் நல்லா இருந்ததுனாக்கா பதவி பறி போயிட்டு நல்ல ஒரு பெரிய பதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தையும் பார்க்கிறார் குரு பகவான். அப்போ தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த குரு 10ல வந்தா நல்ல பெரும் பதவிகள் கிடைக்கும். இப்ப தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அவங்க நீங்க செய்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கான உண்டான முயற்சிகளை எடுத்துட்டு வரணும். அதை கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு பதவி பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேர்ந்துடும். அதனால கடின உழைப்பை கொடுங்க. உழைப்பை கொடுக்கும் போது உங்களுக்கு அந்த வேலை நிரந்தரமா இருக்கும். அடுத்தபடியா 4ஆம் இடத்தை பார்க்கிற சுகஸ்தானத்தை. இப்ப சுகஸ்தானத்தை பார்க்கும்போது நல்ல சுகங்கள் கிடைக்கும். வீடு, வாகனங்கள் வசதி, இந்த மாதிரியான வசதிகள் கூட வரதுக்கான வாய்ப்புகள் நல்ல தசாபுத்தி பலன்கள் இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது நல்ல தசாபுத்தி பலன் இல்லாதவங்களுக்கு இந்த வீடு வாகனங்கள்ல பிரச்சனை ஏற்படும். அவர்கள் கைவிட்டு போறதுக்கான அந்த அறிகுறிகள் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க குரு பகவானுக்கு உண்டான பரிகாரங்களை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. முக்கியமா என்ன பண்ணணும், குரு பகவானுக்கு நெய் தீபம் வியாழக்கிழமை ஏற்றிட்டு வரணும், சரிங்களா? அது குரு பகவானை ஏற்றிட்டு வாங்க, நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை தருவாரு. அதுக்கப்புறம் சனி பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு ராசியை பார்க்கிறாரு. ராசியை சனி பகவான் பார்த்தா சனிக்கு பேர் மந்தன். கொஞ்சம் மந்த தன்மையில இருப்பீங்க. என்ன மந்த தன்மைனா லேசினஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, சோம்பல்தனம். அதை நீங்க விட்டுட்டீங்கன்னாக்கா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அவர் சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு, இருந்தா கூட குரு பார்க்கறதுனால அவரால் சுகஸ்தானம் பாதிக்கப்படாது. அதனால நல்லா இருப்பீங்க. பொதுவா கன்னிராசிக்காரங்க குரு பகவானுக்கு உண்டான பரிகாரங்கள் நான் சொன்ன இந்த பரிகாரங்களை செஞ்சு நன்மை அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். Pirapanjinaipugal யூடியூப் சேனல்ல Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்க, அவங்களெல்லாம் பார்க்க சொல்லுங்க. இதுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க. இப்ப உங்களுக்கு ஏதாவது இதுல உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்களுடைய சந்தேகங்களை தெரிவிங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோல நம்ம அதை பத்திலாம் கிளியரா நம்ம விவாதிப்போம்.